Mind Body Action M B A சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் உங்கள் நண்பன் Alpha Chinnaraja, N L P master practitioner. இப்போ சில நேரங்களில் சில நேரங்களில் பல நேரங்களில் பல மனிதர்கள் தன்னைத்தானே தாழ்த்திக்கிடுவாங்க. தான் ஏதோ தவறுகள் செய்த மாதிரி செய்திருக்கலாம். தவறு செய்வது மனித இயல்பு. ரொம்ப நான் தவறு பண்ணிட்டேன், அந்த தவறை நான் பண்ணிடக்கூடாது, இந்த தவறை நான் பண்ணிடக்கூடாது அப்படின்னு கில்ட்டி ஃபீலிங் கில்ட்டி ஃபீலிங் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்கள அவங்களே சப்ரஸ் பண்ணிக்கிடுவாங்க. தன்னைத்தானே சப்ரஸ் பண்ணிக்கிடுவாங்க உள்ளுக்குள்ள. இந்த மாதிரி பிரச்சனைகள் எக்கச்சக்கமான பேருக்கு வரும். முதல் பாயிண்ட்டு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நமக்கு மட்டும்தான் இந்த விஷயம் இருக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க, சரியா? அதுக்கு ஒரு இப்போ நம்ம ஒரு பயிற்சி கொடுக்க போகிறோம். இந்த பயிற்சி ஆரம்பிக்கும் போது என்ன என்னுடைய முகத்தை பார்க்க வேண்டாம். அதுக்கு பதிலாக நான் ஒரு பூவோட படமோ அல்லது ஏதோ ஒரு நேச்சரோட படம் ஏதாவது வச்சு ஏதாவது பிக்சர் நான் இங்கே வச்சுருப்பேன். இப்போ நீங்கள் அதை கவனிங்க. கில்ட்டி ஃபீலிங், நம்ம இந்த தவறை பண்ணிட்டோங்கிற அந்த கில்ட்டி ஃபீலிங் நம்ம மனசுக்குள்ளேயும் மைண்டுக்குள்ளேயும் ஓடிக்கிட்டே இருக்கிறனால தான் அந்த சந்தோஷமும் மனநிறைவும் மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஆரோக்கியமும் செல்வ வளமும் குறைஞ்சிருது. அந்த கில்ட்டி ஃபீலிங்கை குறைக்கணும்ல. இப்படியே இருக்க முடியுமா? அப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பூரா பாதிக்கப்படுவாங்க இல்லையா? ம் நாம் முதல்ல நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். ரொம்ப கம்ஃபர்டபுளாக அமைதியான ஒரு இடத்துல இயர்ஃபோனோட கம்ஃபர்டபுளாக நீங்கள் உட்காருங்க. இயர்ஃபோன் எடுத்து மாட்டிக்கோங்க. உங்களுடைய மூச்சு காற்றை கவனிக்கலாம். உள்ளே வர்ற மூச்சு, வெளியில் வர்ற மூச்சு இரண்டையுமே கவனிக்கலாம். நம்ம உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சு நமக்கு நல்லவற்றை உள்ளே செலுத்துகிறது. நம்ம வெளியில் விடுற மூச்சு தேவையற்ற விஷயங்களை, நமக்கு பயன்படாத விஷயங்களை வெளியே விடும். அந்த மூச்சு காற்றை கவனிக்கலாம். Take a deep breath. Good, very good. தவறு செய்வது மனித இயல்பு. தவறுகளை திருத்திக் கொள்வதும் மனித இயல்பு. நாம் மனிதர்கள், நாம் தவறுகள் செய்துள்ளோம், அதை திருத்திக் கொள்ளப் போகிறோம், அவ்வளவுதான். கண்களை மூடிக்கொண்டு மூச்சுக்காற்றையும் கவனித்துக் கொண்டு எனது குரலிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை உங்களுடைய ஆழ் மனதிற்குள் பதியுங்கள். நான் செய்த தவறுகளுக்காக என்னை நானே திருத்தி மன்னித்து ஏற்றுக்கொள்கிறேன். நான் செய்த தவறுகளுக்காக என்னை நானே திருத்தி மன்னித்து ஏற்றுக்கொள்கிறேன். நான் செய்த தவறுகளுக்காக என்னை நானே திருத்தி மன்னித்து ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு நான் முக்கியம். எனக்கு நான் முக்கியம். எனக்கு நான் முக்கியம். என்னை நான் மனப்பூர்வமாக மன்னிக்கிறேன். என்னை நான் மனப்பூர்வமாக மன்னிக்கிறேன். என்னை நான் மனப்பூர்வமாக மன்னிக்கிறேன். Take a deep breath. நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து விட்டுக்கலாம். கண்கள் மூடி இருக்கட்டும். ஏற்கனவே நடந்துச்சு இல்லைங்களா அந்த தவறுகள்? அந்த தவறுகளை ஒரு வீடியோவாக பாருங்கள், உங்கள் மனசுக்குள்ளேயே பாருங்கள். அது கலர்ஃபுல்லாக இருந்ததுன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றிருங்க. அது சப்தங்கள் அதிகமாக இருந்ததுன்னா அதை வால்யூமை நல்லா குறைச்சிருங்க. இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றிட்டிங்கன்னா இந்த பழைய காலத்து டிவிலெலாம் புள்ளி புள்ளியாக வரும் இல்லையா, அந்த மாதிரி மாற்றிருங்க. அந்த உங்களோட அந்த கே கேட்குற குரல் எல்லாத்தையுமே வாய்ஸ் எல்லாம் குறைச்சிருங்க. இப்போ மறுபடி எனது தவறுகள் எனக்கான பாடங்கள், எனது தவறுகள் எனக்கான பாடங்கள், எனது தவறுகள் எனக்கான பாடங்கள். எனக்கு மிகவும் நன்றி, எனக்கு மிகவும் நன்றி, எனக்கு மிகவும் நன்றி. இனி ஒருபோதும் அந்த தவறுகளை நிச்சயம் நான் செய்ய மாட்டேன். இனி ஒருபோதும் அந்த தவறுகளை நிச்சயம் நான் செய்ய மாட்டேன். இனி ஒருபோதும் அந்த தவறுகளை நிச்சயம் நான் செய்ய மாட்டேன். Take a deep breath. நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து விட்டுக்கலாம். நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து விட்டுக்கலாம். Take a deep breath.
நீங்கள் இப்போ தான் புதுசாக பிறந்திருக்கீங்க. புதுசாக இதே சைஸில் இதே வயசில் புதுசாக பிறந்திருக்கீங்க. கலர்ஃபுல்லாக உங்களுடைய புது லைஃப்பை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ஏன்னா உங்களை நீங்களே மன்னிச்சிடுறீங்க, உங்களுடைய செயல்களை மன்னிக்கிறீங்க, உங்களுடைய தவறான செயல்களை தான் மன்னிக்க போகிறீங்க. அந்த கில்ட்டி ஃபீலிங் இப்போ இல்லை உங்ககிட்ட. நான் மீண்டும் புதிதாக பிறந்துள்ளேன். நான் மீண்டும் புதிதாக பிறந்துள்ளேன். நான் மீண்டும் புதிதாக பிறந்துள்ளேன். நான் மீண்டும் புதிதாக பிறந்துள்ளேன். தூய்மையான எண்ணங்கள் என்னிடம் நிரம்பி உள்ளன. தூய்மையான எண்ணங்கள் என்னிடம் நிரம்பி உள்ளன. தூய்மையான எண்ணங்கள் என்னிடம் நிரம்பி உள்ளன. Take a deep breath. நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து விட்டுக்கலாம். எனது வாழ்க்கை அழகாக, வளமாக, உற்சாகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. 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 Take a deep breath. இனிமேல் வரக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். அதற்காக இப்போது உங்களுக்கு நீங்களே நன்றி கூறப்போகிறீர்கள். எனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மனங்கள் மலரட்டும். மனங்கள் மலரட்டும். மனங்கள் மலரட்டும். கண்கள் மூடியே இருக்கட்டும். உங்களுடைய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க.
இனிமேல் வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே வண்ணமயமாக, மகிழ்ச்சி ததும்பி, மனநிறைவோடு, ஆரோக்கியத்துடன், செல்வ வளத்துடன் அழகாக மாறிக்கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை அழகாக மாறிக்கொண்டிருக்கிறது. இறைவனுக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி, சூரியனுக்கு நன்றி, சந்திரனுக்கு நன்றி, நட்சத்திரங்களுக்கு நன்றி, அனைத்து கிரகங்களுக்கும் நன்றி, ஆகாயத்திற்கு நன்றி, பூமிக்கு நன்றி, காற்றிற்கு நன்றி, வெப்பத்திற்கு நன்றி, விதைகளுக்கு நன்றி, மரங்களுக்கு நன்றி, செடிகளுக்கு நன்றி, பயிர்களுக்கு நன்றி, காய்கறிகளுக்கு நன்றி, பழங்களுக்கு நன்றி, தானியங்களுக்கு நன்றி, விவசாயத்திற்கு நன்றி, விவசாயிகளுக்கு நன்றி, தொழிலாளிகளுக்கு நன்றி, தொழிலுக்கு நன்றி, உற்பத்தியாளர்களுக்கு நன்றி, வியாபாரிகளுக்கு நன்றி, நமது ஊருக்கு நன்றி, நமது மாவட்டத்திற்கு நன்றி, நமது மாநிலத்திற்கு நன்றி, நமது பாரத தேசத்திற்கு நன்றி. நமது சிந்தனைக்கு நன்றி, நமது மன தெளிவுக்கு நன்றி, நமது கற்பனை திறனுக்கு நன்றி, நமது சுறுசுறுப்புக்கு நன்றி, நமது உடலுக்கு நன்றி, நமது உடலு மனதிற்கு நன்றி, நமது வெற்றிக்கு நன்றி, நமது புன்னகைக்கு நன்றி, நமது சுறுசுறுப்புக்கு நன்றி. மெதுவா, ரொம்ப மெதுவா உங்களுடைய கண்களை திறக்கலாம், கைகளை உரசிக்கொள்ளலாம். இப்போதான் பிறந்த குழந்தைனா எப்படி இருக்கும்? சிரிச்ச முகத்தோட இருக்கும் இல்லையா? Good good good, very good. உரசிக்கிட்டு இப்போதான் எனர்ஜெட்டிக்கா ஜாம்னு உலகத்தை அழகாக வளகாக அழகாக வளமாக நாமும் மாற்றணும். ம் மகிழ்ச்சி, இறைவனுக்கு நன்றி, மனங்கள் மலரட்டும். நான் உங்கள் நண்பன் Alpha Chinnaraja, N L P master practitioner. மகிழ்ச்சி.